கோவை மாநகராட்சியில் கொரோனா தடுப்பு பணிக்காக 100 தற்காலிக செவிலியர்களை தேர்வு செய்யும் நேர்முக தேர்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பட்டதாரி பெண்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் தொற்று எண்ணிக்கை மாநகராட்சி பகுதியில் அதிகமாக உள்ளதால் மாநகராட்சி பகுதியில் தனி கவனம் செலுத்தி பணிகளை துரிதப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக வீடு வீடாக சென்று காய்ச்சல் குறித்து விசாரணை மற்றும் சிறப்பு முகாம்கள் மூலம் கொரோனா பரிசோதனைகளையும் அதிகப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் மாநகராட்சி பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் கொரோனா தடுப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்ட 100 செவிலியர்களை தற்காலிக அடிப்படையில் தேர்வு செய்ய உள்ளதாக கோவை மாநகராட்சி நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான நேர்முக தேர்வு மாநகராட்சியின் பிரதான அலுவலக வளாகத்தில் இன்று காலை துவங்கியது. இந்த தற்காலிக செவிலியர் பணிக்கான கோவை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த செவிலியர்கள், பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். 3 மாத ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்படும் செவிலியர்களுக்கு தொகுப்பூதியமாக 12,000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்முக தேர்விற்கு வந்த செவிலியர் பட்டதாரிகளின் சான்றிதழ்கள் மற்றும் முன் அனுபவம் குறித்து தேர்வில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. 100 பேர் தேர்வு செய்யப்பட்டு விரைவில் பணியாணை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இல்ல. அது எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் என்னன்னா,
சரிங்க, நான் கூப்பிட்றேன். இந்த இன்டர்வியூ நடக்குது. நர்ஸுங்களுக்கு.
மனசுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் செய்தி சம்மந்தமா.
ஒரு திருப்தி.
ஆமா.